இது பார்த்தீங்கன்னா ஒரு புத்திஸ்ட் மொனஸ்ட்ரி. உள்ளே போய் பார்த்தோம். கௌதம புத்தரும் கௌதம புத்தருக்கு பிறகும் முதலும் வந்த மற்ற புத்தர்மாருடைய சிலைகளும் ஒவ்வொரு கதைகள் சொல்லப்பட்டு போட்டிருக்கு. உள்ள வீடியோ எடுக்க அலவுட் இல்லை, வெளியே தான் அலவுட். இப்போ விடிய காலையில் 8 மணி. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சனம் வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லையில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு பன்சலை ஒரு மலைக்கு மேலே இருக்குது. த்ரீ வீலில் தான் வந்து நாங்கள். வடிவாக இருக்குது. இந்த பெயிண்ட் வேலை முழுக்க வெள்ளைக்காரங்களால் தான் செய்யப்பட்டு கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆட்டோ டிரைவர் சொன்னார். உள்ளே போய் பார்த்தோம். உள்ளே வீடியோ எடுக்க அலவுட் இல்லை. நிறைய புத்தர்மாருடைய சிலை இருக்குது. கௌதம புத்தர் பெருசாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் சுற்றி வர வேறு வேறு புத்தர்மாரோட சிலையும் அவரோட கதைகளும் போட்டு கிடக்கு. ரொம்ப வடிவாக பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பூச்சாடிகளை பாருங்க, வடிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒரே விதமான பூக்களாக இருக்குது. ரெண்டு புறமும் ரெண்டு சிங்கங்கள் இருக்குது. தங்க பெயிண்ட் பூசி இருக்கிறாங்க. சரியான அழகாக இருக்குது. ரொம்ப கிட்ட போய் நின்று எடுக்க முடியல. நிறைய சனம் அங்கால இங்கால போய் கொண்டிருக்குது. பாருங்க, இந்த சிலை எவ்வளோ வடிவாக இருக்குது. பன்சலைக்கு மேலே இருந்து பார்த்தா பாருங்க என்ன மாதிரி வியூ ஒன்று தெரியுது. அந்த இருக்க எல்லை, இந்த வெள்ளை கலர் பில்டிங் தெரியுது. அதுதான் எல்லை. ஒரு நேரம் ஆட்டோ டிரைவர் நிப்பாட்டி காட்டினார். வடிவாக இருந்தது. வடிவான ஒரு இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு பன்சலை.
இந்த மலைநாட்டுன்ற அழகே இதுதான். இந்த ரோட்டை பாருங்க, எப்படி சுற்றி சுற்றி வளைஞ்சு வளைஞ்சு வருதுன்னு சொல்லி. மேலே இருந்து பார்க்குற நேரம் தான் வடிவாக இருக்கு. பாருங்க, அந்த பஸ் எவ்வளோ ஸ்லோவாக ஓடுதுன்னு சொல்லி. என்னென்று தான் ஆக்சிடென்ட் நடக்குதோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். இவ்வளோ ஸ்லோவாக ஓடுற நேரம் என்னென்று ஆக்சிடென்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ரெண்டு புறமும் ரெண்டு யானை. யானையை தாண்டி படிக்கட்டால் ஏறி வர நேரம் நான் முதல் காட்டினேன் ரெண்டு சிங்கம். ஸ்ரீலங்கான்ற சிம்பிள் சிங்கம், வடிவான பன்சல் என்ட்ரன்ஸ். வடிவாக இருக்குது, எவ்வளோ வடிவாக இருக்குது. வடிவு மட்டும் இல்லை, நான் புத்த மதத்தை வழிபடுறது இல்லை. ஆனால் எனக்கு எந்த ஒரு மதமும் சம்மதம் தான். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா மனசில் ஒரு எங்களோட கோயிலுக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. உண்மையிலேயே அவ்வளோ பிரம்மாண்டமாக செய்திருக்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருக்கா வந்து பாருங்கள், நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இந்த சந்திரவட்டக்கல் என்று சொல்லுவாங்க. வெளியே இருந்து எடுக்கலாமா? இதுதான் போகக்கூடாது. இதுதான் கௌதம புத்தர். இவரை சுற்றி நிறைய புத்தர்மாரோட சிலைகளும் அவர்களுடைய ஸ்டோரியும் போடுறது.
நீங்களும் ஒரு நாளைக்கு இந்த இடத்துக்கு எல்லைக்கு வந்தால் இந்த பன்சலைக்கு வந்து பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமாக செய்திருக்கிறாங்க. கட்டாயம் ஒரு நாள் இங்கே வந்து பாருங்கள். பார்த்தா தெரியும் இந்த பில்டிங் ஒர்க், பெயிண்டிங்ஸ், அந்த சிலைகள் செய்திருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. ஒரு நாள் கட்டாயம் வாழ்க்கையில் வந்து பாருங்கள். ராவண கேவ் டெம்பிள் என்று சொல்லுவாங்க இதுக்கு. ஒரு குகைக்குள்ளே இப்படி சுவர் போட்டு கருங்கல்லுக்கு கீழே கட்டியிருக்கு. பழங்கால ஓவியங்கள் எல்லாம் இருக்குது கல்லில். ராவண cave temple. அந்த கல்லுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சீலிங் மாதிரி, அதில் நல்ல பழமையான ஓவியங்கள் இருக்குது. வடிவாக இருக்குது. சும்மா ஒரு குட்டி டெம்பிள் தான், பார்க்குறதுக்கு விஷயம் உண்டு. பிள்ளையாரோட சிலை இருக்குது. போதி தர்மர் இருக்கிறார். புத்த பகவான் இருக்கிறார். வெயிலும் இல்லை, குளிரும் இல்லை, சூடும் இல்லை, மழையும் இல்லை. இப்படி இருக்கணும் வெதர். உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் இல்லாத weather. I love Sri Lanka. இந்த இடம் தான் இந்த சமீபத்தில் ஒரு பஸ் கீழே புரண்டதுன்னு சொன்னாங்க. அதுதான் இங்க.
අර මෙතන ගැට ගහලා තියෙන්නේ මෙතනද?
ඒ එතන කලින් ඉඳන් තිබ්බයි.
ආ.
ඔතන ඉඳන් බලන්න.
ආ කෑලි තියෙනවා නේ. ආ ඔය එහෙම.
பார்த்தீங்கன்னா இன்னொரு பஸ் தூரத்தில் கிடக்குது. So sad.